நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் கல்யாண அற்புத காத்ராய காமிதார்த்த பிரதாயினே ஸ்ரீமதே வேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். திரியம்பக புராதீசம் கணாதிப சமன்விதம் கஜாரூடம் அகம் வந்தே சாஸ்தாரம் குலதெய்வதம் இஷ்ட தேவதாப்யः குல தேவதாப்யः கிராம தேவதாப்யः சத்குருப்யः அனந்தகோடி பக்தி பூர்வ பிரார்த்தனை நமஸ்காரான் சமர்ப்பயாமி. நல்ல குலதெய்வத்தெல்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கு கிண்ணத்திலே போட்டுருங்க. ஆமாம், சங்கல்பத்தில் கிருஷ்ணர் இருக்கார். அந்த அந்த எப்போ சொல்கிறேன் அப்போ ஆரம்பிச்சிடும். ஆமாம், நான் அது அந்த சுபதிதம்னு சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்வன் பிரசன்ன வதனம் தாய் சர்வகிரம் சாந்திகை ஓம் பூ. மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபாப்யாம் சுபேதினே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீய பிரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டா விம்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாவஹாரிகே பிரபவாதீனாம் ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये क्रोधि नाम संवत्सरे उत्तरायणे शिशिर ऋतौ मीनमासे कृष्णपक्षे नवम्यां शुभतिथौ वासरः भानुवासर युक्तायां पूर्वाषाढ नक्षत्र युक्तायां शुभयोग शुभकरण एवं गुण सकल विशेषेण विशिष्टायाम् अस्यां वर्तमानायां नवम्यां शुभतिथौ मम भात समस्त दुरित क्षयद्वारा श्री परमेश्वर प्रीत्यर्थम्।
நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரி நம்ம கூட்டு வழிபாடு முதல்ல பண்ணுவோம் இல்லையா, அதை பண்ணிட்டு நம்ம பொதுவான பிரார்த்தனைகள் அதோடு சேர்த்து அதுக்கப்புறம் ஒரு நிகழ்ச்சியை இது பண்ணுவார். சொல்லுங்க. வக்கரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. எல்லாம் வல்ல வேழமுகத்து விநாயக பெருமான் திருவருள் துணை கொண்டும் குருவருள் துணை கொண்டும் எங்க உங்க குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களது குலதெய்வங்கள் திருவருள் துணை கொண்டும் அருள்மிகு அன்னை சாந்தஸ்வரூபிணி Vembuliamman திருவருளோடும் இன்றைய தினம் ஆலயத்திலே நடைபெறக்கூடிய சுயம்வர பார்வதி ஹோமம் நல்ல முறையிலே சிறப்பாக நடந்திடவும் நாங்களும் எங்களது குடும்பத்தினர், உற்றார் உறவினர், நண்பர்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று வாழ்ந்திடவும் சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலிகளாக பல்லாண்டு காலம் நீண்ட ஆயுளோடு வாழ்ந்திடவும் உங்க கணவன்மார்களை மனதில் நினைச்சுக்கோங்க. எங்களது எனதுன்னு சொல்லிக்கோங்க. எனது கணவன் நல்ல நீண்ட ஆயுளோடும் தேக ஆரோக்கியத்தோடும் நல்ல முறையிலே பல்லாண்டு காலம் வாழ்ந்திடவும் எங்களது குழந்தைகள் கல்வி கேள்வி ஞானத்தில் சரஸ்வதி கடாட்சத்தோடு நல்ல வள வளத்தோடு கல்வித்திறனோடு வாழ்ந்திடவும் தேர்வு காலத்தில் உயரிய உரிய நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றிடவும் திருமணமாகாதவர்களுக்கு இந்த சுயம்வர பார்வதி ஹோமத்தின் மூலம் கிடைக்கும் திருவருளால் விரைவில் திருமண பாக்கியம் கைகூடவும் குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்களுக்கு சந்தான கோபால சுவாமியின் திருவருளால் விரைவில் சத்சந்தான பாக்கியம் கிடைத்திடவும் எங்களது குடும்பமானது இப்பூ உலகில் சூரிய சந்திரர் பிரவேசிக்கும் காலம் வரையில் வாழையடி வாழையாக தழைத்தோங்கிடவும் எங்களது தொழில் வியாபாரம் உத்தியோகம் அனைத்தும் நல்ல நியாயமான முறையிலே உரிய லாபத்தோடு நடைபெற்றிடவும் இந்த ஆலய வளர்ச்சியிலே உறுதுணையாக இருக்கக்கூடிய உடலாலும் பொருளாலும் மனதாலும் உழைப்பாலும் ஆலய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய உபயதாரர்கள் அனைவரும் நல் எல்லா வளத்தோடும் எல்லா நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திடவும் எங்களால் இயன்ற சக்திக்குட்பட்டும் பக்திக்குட்பட்டும் இந்த எளிய ஹோமங்களை செய்கின்றோம். ஏற்றுக்கொண்டு நல்ல பலன்களை வழங்குமாறு பிரார்த்தனை செய்கிறோம். ஓம்.